குடியாத்தம் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. ரோட்டரி ஆளுநர் முகாமினை துவங்கி வைத்தார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் இலவச கண் பரிசோதனை முகாம் ரோட்டரி அரங்கில் நடைபெற்றது. ரோட்டரி சங்க தலைவர் கண்ணன் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக ரோட்டரி மாவட்ட ஆளுநர் பழனி, கம்பன் கழக செயலாளர் வழக்கறிஞர் பூபதி ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தார். பின்னர் மருத்துவர்களுக்கு, செவிலியர்களுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். இம்முகாமில் கோவை சங்கரா கண் மருத்துவமனையின் மருத்துவ குழுவினர் கலந்து கொண்டு தூர பார்வை, கிட்ட பார்வை, தொடர் ஒற்றை தலைவலி, கண்ணில் தசை வளர்ச்சி, கண்ணில் நீர் வடிதல், கண்புரை உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு ஆலோசனை மற்றும் சிகிச்சை அளித்தனர். இம்முகாமில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் பங்கேற்று பயனடைந்தனர். மேலும் 80 பேர் தேர்வு செய்யப்பட்டு கண் அறுவை சிகிச்சைக்காக கோவைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் காலை, மதிய இருவேளை உணவு இலவசமாக வழங்கப்பட்டது.